Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
நேற்று தான் நம்ம வந்து பேசிட்டு இருந்தோம், Aadhav Arjuna வந்து தாவேக்கால இணைய போறாரு, அது மாதிரியான விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஆனால் இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வரல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். இன்னைக்கு வந்து நிறைய விஷயங்கள்லாம் பேசப்பட்டுட்டு இருக்கு. கையெழுத்து போட்டுட்டாரு, இணைந்துட்டார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம். ஸோ வந்து அதை பற்றி சொல்லுங்க.
உங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கும், திங்கட்கிழமை அன்னைக்கு ஒரு வீடியோ பண்ணியிருப்போம். அதில் சொல்லியிருப்போம் அதிமுகவில் போகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு அட்ரஸ் பண்ணும்போது இல்லை அதிமுக போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் குறைவு அப்படிங்கிற விஷயத்தை பேசினோம்.
ம்
அப்போ சில இன்ஃபர்மேஷன்ஸ் வந்துருந்துச்சு, ஓப்பனாக வெளியே ரிவீல் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, அதனால் அப்போ வந்து பேசலை. இப்போ வந்து அது வந்து ரிவீல் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகளுக்கு ஊடகங்களில் வந்து தவெகவில் இணைந்து விட்டார், விஜயோடு இணைந்து பணியாற்றுகிறார், தவெகவில் இணைந்து விட்டார், இணைந்து விட்டாருங்கிற மாதிரி நியூஸ் போகிறாங்க.
ம்
ஆக்சுவலாக கடந்த சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை, எனக்கு எக்ஸாக்டாக தெரியல, சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமை இருக்கலாம், ஒரு மணி நேரம் விஜயும் ஆதவ் அர்ஜுனும் சந்தித்து கொண்டார்கள் அப்படிங்கிற விஷயம் வந்து சொல்லப்பட்டுச்சு.
ஆதவ்.
அதை ஒட்டி வந்து செவ்வாய்க்கிழமை திங்கட்கிழமை நடப்பதாக இருந்தால் அந்த நிர்வாகிகள் கூட்டம் அது வந்து ரத்து செய்யப்பட்டு அந்த கூட்டம் நேற்று தான் நடைபெற்றிருக்கு.
ம்
கூட்டம் முடிந்த பிறகு பட்டினப்பாக்கம் வீட்டில், விஜயுடைய பட்டினப்பாக்கம் வீட்டில் ஆதவ் அர்ஜுனாவை சந்தித்து வந்து தவெகவுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக ஆதவ் அர்ஜுனாவுடைய வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் நிறுவனம் பணியாற்றவிருப்பதாக சொல்லப்படுகிறது.
ம்
அதுக்கான அதிகாரப்பூர்வ ஒப்பந்தத்தில் இருவரும் கையெழுத்திட்டதாக சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து தவெகவில் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக ஆதவ் அர்ஜுன் இணைந்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மையான தகவல். அந்த சந்திப்பின் போது வந்து சில விஷயங்களை, முதல் சந்திப்பின் போதும் சில விஷயங்களை பகிர்ந்திருக்கார்.
ம்
இரண்டாவது சந்திப்பில் விஜய்கிட்ட பேசிட்டு அடுத்த சில நிர்வாகிகளை வந்து சந்திச்சிருக்கார். இன்னும் அடுத்தடுத்து கட்சியை எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிறதுல விஜயால் கம்ப்ளீட் கான்சன்ட்ரேஷன் கொடுக்க முடியாத இடத்துல அதை வந்து Aadhav Arjuna பார்த்துக்கொள்வார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து சொல்லப்படுது. ஸோ அதுதான் வந்து இப்போதைக்கு இருக்கக்கூடிய விஷயமாக இருக்குது.
இல்லை, ஸ்ட்ராட்டஜிஸ்டாக தான் அவர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் எல்லாருமே வந்து கட்சியில் சேர்ந்துட்டாருன்னா அப்போ ஏதோ ஒரு பொறுப்புலையோ இல்லை ஒரு இடத்துலையோ இருக்காருன்ற மாதிரி தானே எல்லாமே வந்து பேசுகிறாங்க. அதுதானே பேசு பொருளாகுது அப்படி.
அதிமுக இணையார் அப்படிங்கிற வந்து அந்த மாதிரி தவெகக்குள்ள அவர் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால விஜய் வந்து அவர் சந்திக்கக்கூடாது, விஜய் கூட அவர் நெருங்கிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் பேசுபொருளாகிட்டே இருந்துச்சு.
ம் ம்
இன்னும் சொல்லப்போனால் விஜய் கிட்டேயே வந்து கேட்கும்போது இல்லை அவர் தவெக இணைய போகிற, இது அதிமுக இணைய போகிறாரா ஆதவ் அப்படின்னு விஜய் கிட்டேயே சொல்லியிருக்காங்க அப்படிங்கும் பொழுது, ஸோ அதனால தான் கூட இருக்க ஆட்கள் சரியில்லை அப்படிங்கிறதுனால அவர் ஆதவ் அர்ஜுனாவை இப்போதைக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக கொண்டு வந்திருக்கார்.
ம்
எதிர்காலத்தில் அவர் கட்சியில் இணையத்துக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. பட் ஆனால் அதை இப்போவே கிளப்பி விடுவதன் மூலமாக அதை வந்து ஒரு பிரச்சனையாக்கி விவாத பொருளாக ஆக்குவதன் மூலமாக வேறு சில சர்ச்சைகளை உண்டாக்க முடியும் அப்படிங்கிறது இருக்கவங்களுடைய எண்ணம்.
ம்
விஜய் வந்து ஏன் பார்க்குறாரு அப்படின்னா, கூட இருக்க ஆட்கள் நம்ப தகுந்ததாக இல்லை அப்படிங்கிறது தான் விஜயோட முக்கியமான பிரச்சனை. ஆடியோ விவகாரம், புஷி சரியாக ஹேண்டில் பண்ணல, இஷ்யூஸை மெயின்டைன் பண்ண முடியல, பரந்தூருக்கு போகக்கூடாதுன்னு john arokiyasamy பேசுனது, காளியம்மாள் வந்து விஜயை சந்திச்சுட்டு போனதை சீமான் கிட்டேயே போய் சொல்கிறது, கட்சியில் மற்ற கட்சியிலேருந்து வரவங்களுக்கு பதவிகள் கிடைக்காதுன்னு புஷியானது விரட்டி வர்றது, மீறி வரணும்னு சொல்கிற மூத்த தலைவர்களை வந்து சந்திக்க விடாமல் பண்ணுறது, இப்படியாக பல விஷயங்கள் இருக்கும் பொழுது அதை டேக்கிள் பண்ணுவதற்கு இப்போது Aadhav Arjun சரியான நபராக இருப்பார் அப்படிங்கிறது சொல்லப்படுது.
ம் ம் இல்லை, ஆல்ரெடி அங்கே வந்து john arokiyasamy இருக்கிறாரு. அவருக்கு வந்து அந்த ஆடியோவில் கூட நம்ம பார்த்துருப்போம், நிறைய விஷயங்களை வந்து மேலே அவர்கிட்ட எடுத்துகிட்டு போக முடியல, இவரே எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுறாரு, யார் தலைவர்ன்றதே தெரியலன்ற மாதிரியான விஷயங்கள். இப்போ வந்து Aadhav Arjun இப்போ அந்த இடத்துல இருக்கிறாரு அப்படிங்கும்போது அவருக்கும் இதே மாதிரியான சிக்கல்கள் வராதா? நாளை பின்ன அவருக்கும் இது மாதிரியான மேல் இடத்துல போய் எதுவும் பேச முடியாமல் அது மாதிரி.
இல்லை, இப்போ இங்கே என்னென்னா கட்சியுடைய பொதுச் செயலாளர் புஷி ஆனந்த், இஷ்யூஸில் கால் எடுக்க வேண்டியது புஷி ஆனந்த், விஜய் கிட்ட பேசி எடுக்கணும். ஸ்ட்ராட்டஜிஸ், இந்த இஷ்யூ இருக்குது, இதை இப்படி அட்ரஸ் பண்ணலாம், இப்படி பண்ணலாம் அப்படின்னு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரை யார் அந்த சார் அப்படிங்கிற கேப்ஷனோட ஏடிஎம்கே ஹேண்டில் பண்ணாங்க.
ம்
இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கான ஸ்ட்ராட்டஜிஸை கொடுக்க வேண்டியது ஜானோட வேலை. ஜான் என்ன பண்ணார்? ஆடியோ லீக் பண்ணிட்டு இருந்தார். இது கம்மி தான், இன்னும் நிறையா வரலாம், இன்னும் ஒரு 15-20 ஆடியோக்கள் இருக்குன்றாங்க.
ம் ம்
அது எப்போ வரும், இல்லை வராமலே கூட போகலாம், அது பிரச்சனை கிடையாது. ரெண்டு வந்துருச்சு, அது காரணம் ஜான்.
ம் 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 ம்
அது அவரே விட்டாரோ யார் விட்டாங்களோ, பட் பேசுனது ஜான் தானே, இன்ன வரைக்கும் மறுக்கல.
ஆமாம்.
ஓகே, காளியம்மாள் விஜயை பார்த்துட்டு போகிறத சீமான்கிட்டயே போய் சொல்கிறீங்கன்னா அப்போ அது எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
ம்
ஸோ ரெண்டு பேருமே சொதப்புறாங்க அப்படிங்கிறதுனால ரெண்டு வேலையும் சைமல்டேனியஸாக பார்க்கக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிற இடத்துல Aadhav Arjun இருப்பார்.
ம்
இங்கே ரிப்போர்ட் பண்ணக்கூடிய ஆட்கள் டைரெக்டாக நீங்கள் ஆதவ் கிட்ட போனால் அது விஜயை ரீச் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கும். ஸோ விஜய்க்கு வந்து த்ரூ ஜான் ஆர் த்ரூ புசின்னு இல்லாமல் த்ரூ ஆதவ் அப்படிங்கிறது, ஆதவுக்கும் விஜய்க்குமான டைரக்ட் கான்டாக்ட், கட்சிக்காரங்களுக்கு அது எக்ஸ்ட்ரா ஒரு அடிஷ்னல் சேனல் அப்படிங்கிற ஒரு விஷயமாக ஒரு திட்டம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
இன்னொன்று, ஜான் ஆரோக்கியசாமியை பொறுத்த வரைக்கும் சோஷியல் மீடியா மட்டும் நீங்கள் ஹேண்டில் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்பட்டிருக்குது. ஏன்னா இஷ்யூஸை ஹேண்டில் பண்ணுறதுல அவர் சுணக்கம் காட்டியிருக்கார்.
ம்
அடுத்தபடியாக வந்து booth committee, booth level management இந்த மாதிரியான விஷயங்களை ஏற்கனவே வந்து திமுகலையும் விசிகாலையும் வந்து ஸ்ட்ரக்சரைஸ் பண்ணதில் ஆதவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால, ஸோ தமிழ்நாட்டில் திமுக அதிமுகவுக்கு அடுத்தபடியாக அதிக பூத் வச்சுருக்குது விசிகா. 234 தொகுதியில் இல்லைனாலும் ஓரளவுக்கு வச்சுருக்காங்க. ஸோ நம்ம 234 தொகுதியிலும் போடணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிற விஷயம் தான்.
ம் ம்
இன்னும் சொல்லப்போனால் விஜய் கிட்ட போயிட்டு நம்ம 35% வருவோம் அப்படின்னு கதை விட்டுருக்காங்க. ஆதவ் வந்து இல்லை, 8லேருந்து 9% 10 தொடலாம், இதான் யதார்த்தம் அப்படின்னு சொல்லி ப்ராக்டிக்கலாக சில விஷயங்கள் சொல்லி என்னென்ன பண்ணணும், ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காரு.
ம்
ஸோ அதனால் கட்சி அடுத்த கட்ட வேகத்துக்கு போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அது எந்த அளவுக்கு வந்து ஆதவுக்கு அங்கே ஸ்பேஸ் இருக்குது, அதை ஆதவை வந்து தவெக யூட்டிலைஸ் பண்ணிக்குது அப்படிங்கிறது இருக்குது. இன்னொன்று வந்து ஆதவ் அவருக்கு என்ன பொறுப்பு கொடுத்துருக்காங்களோ அந்த இடத்துல இருந்து மட்டும் அவர் அட்ரஸ் பண்ணார் அப்படிங்கும்போது அது கரெக்டாக இருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
ம். இப்போ இவர் உள்ள வந்திருக்கிறாரு புதுசா அப்படிங்கிறப்போ ஆல்ரெடி அங்க இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமிக்கோ புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கோ வந்து இது ஏதாவது இடைஞ்சலை தருமா? இல்லை அவங்களுடைய வேலையில இப்போ வந்து எதுனாலும் இவங்க மூலமா மேலே போகணும் அப்படிங்கிற ஒரு வேலை இவங்க இருந்திருப்பாங்க, எதுனாலும் நம்மளை தாண்டி தான் தலைவர்கிட்ட போகுன்ற அந்த ஒரு இதுல. இப்போ Aadhav Arjun ஒரு வேளை ஏதோ ஒரு விஷயத்த வந்து டைரக்டா விஜய் கிட்ட கான்டாக்ட் பண்ணக்கூடிய அந்த இடத்துல இருக்கிறாரு அப்படிங்கிறப்போ இது இவங்களுக்குள்ள ஒரு சலசலப்பை உண்டாக்காதா?
ஆப்வியஸாக உண்டாக்கும் தான். ஏன்னா நிர்வாகிகள் போடும்போது கமிஷன் வாங்கிட்டு தான் வந்து புஸ்ஸி ஆனந்த் போகிறார் அப்படிங்கிறது குற்றச்சாட்டு வந்துச்சு. நான் சொன்ன நிர்வாகிகளை போடலைன்னு ஜான் வந்து புஷிக்கிட்ட சண்டை போட்டிருக்காரு.
ம்.
அதை தொடர்ச்சியாக தான் அந்த ஆடியோ வந்ததையும் பார்க்க முடியுது. ஸோ இப்படி இவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது மேலே அந்த தகவலும் போக மாட்டேங்குது. விஜயை வந்து என்ன நடக்குதுன்னு தெரியாமல் வச்சுருக்காங்க அப்படிங்கும்போது ஸோ களத்தை தெரிந்த இவங்க ரெண்டு பேர்த்தையும் விட ரெண்டு பேர்த்து வேலையும் ரெண்டு பேர்த்துடைய வேலையும் ஒரே ஆள் பார்க்கக்கூடிய இடத்துல அளவு இருக்கனால அவரை சூஸ் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அப்படிங்கும்போது இவங்க பர்ஃபார்ம் பண்ணல, அதனால் அவங்களுக்கான பொசிஷன் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும்.
இதுல வந்து இப்போ Aadhav Arjun வந்து வெறும் ஸ்ட்ராட்டஜிஸ்டா மட்டும் அங்க ஒர்க் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்களா? இல்ல அதுக்கப்புறம் கட்சிக்குள்ள ஏதாவது பொறுப்புகள் அது மாதிரியான விஷயங்கள் நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
அது எப்படி கொடுக்குறாங்க என்னன்னு தெரியல, அது வந்து விஜயை பொறுத்தது. ஆனால் கொடுக்குறாங்கங்கிற பட்சத்தில் அது விஜய்க்கே கூட சில இடங்களில் பாதகமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ம். ஏன்?
ஏன்னா ஆதவ் அர்ஜுனாவுடைய என்ன சொல்கிறது பேச்சு இருக்குல்ல, அது பல நேரங்களில் வந்து பின்னடைவை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. அதனால் என்ன சொல்கிறது, மேபி மோரலஸ் அது வந்து விஜய்க்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய சாத்தியங்கள் இருக்குது. அது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தாவேக்காக்குள்ளே இருக்கவங்க முடிவு பண்ணணும். என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.
ஆல்ரெடி சீமானுடைய கட்சியிலேருந்து நிறைய பேர் வெளியில வந்துட்டு இருக்காங்க. நாளுக்கு நாள் வந்து அந்த எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து காளியம்மாள் அவர்களுமே வந்து அங்க போய் பார்த்துருக்காங்க அப்படின்னா அப்போ அவங்களுமே வந்து அங்க தாவைக்கால இணைய போறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அதுக்கான பேச்சுவார்த்தைகள் தான் நடந்துச்சு.
ம்.
அதுங்குள்ள தான் வந்து இப்போது அது வந்து இது பண்ணப்பட்டிருக்கு. ஸோ மேபி ப்ராசஸ் கொஞ்சம் டிலே ஆகலாம். மோஸ்ட் ப்ராபப்ளி வந்து காளியம்மாளுக்கு நாம் தமிழரில் மரியாதை கிடையாது. போகணுன்னா திமுக அதிமுக போகணும். திமுக போக முடியாது, ஏன்னா அதிகமாக பேசுனது திமுக தான்.
ம். ம்.
அதிமுகவில் அவங்க குடும்பத்தினர் இருக்காங்க அப்படிங்கும் பொழுது அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் எந்த அளவுக்கு அவங்களுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான ஒரு ரோல் இருக்குது அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
ம். ம். ம்.
ஏற்கனவே அதிமுக கிட்ட நிறையா ட்ராபேக்ஸ் இருக்குது. அதனால் இங்கே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் இன்னொரு விஷயத்தை வந்து நம்ம பேச வேண்டியிருக்கு. ஆதவ் அர்ஜுனாவுடைய வருகை தவேக்காக்குள்ளே இருக்கிறதுங்கிறது அதிமுக தவெக விசிகா அல்லது அதிமுக கூட தவெக போகிறது, இல்லை தவெக கூட காங்கிரஸ் விசிகா போன்ற கட்சிகள் கொண்டு வந்து திமுகக்கு எதிரான ஒரு கூட்டணியை வலுவாக கட்டமைப்பதற்கு ஒரு மேஜர் ரோல் அப்படிங்கிறத ஆதவ் ப்ளே பண்ணுவார் அப்படிங்கிற விஷயமும் இருக்குது.
ம். ம். ம்.
அதை வந்து விஜயை கன்வின்ஸ் பண்ணார்னா 26ல் ஒரு கூட்டணி வியூகத்தை செய்வார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
சமீபத்தில் வந்து ஒரு சில விஷயங்கள் நியூஸில் வந்து நம்ம பார்த்துப்போம். காரில் வந்து ஒரு கார் போயிட்டுருக்கு, ஆப்போசிட்லேருந்து ஒரு பையன் வந்துட்டு அந்த காரை நிறுத்தி வழிமறிச்சு அவங்க கிட்ட பிரச்சனை பண்ணக்கூடிய விஷயங்கள். அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களாம் வந்து திமுக கொடி போட்டிருந்த காரில் வந்திருந்தாங்க, ஆப்வியஸாக அப்போ வந்து திமுக சப்போர்ட் அவங்களுக்கு இருக்குது, இது மாதிரி தேவையில்லாத வந்து நைட்டில் போகிறவங்க கிட்ட வந்து இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வந்து வந்திருந்ததுல அந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது தொடர்பாக காவல்துறையில் விளக்கம் கொடுத்துருக்காங்க. 26ஆம் தேதி இரவு ஒரு ஃபேமிலி வந்து காரில் வந்திருக்காங்க. அப்போ திமுக கொடி போட்ட ஒரு காரில் வந்து சிலர் வழிமறிச்சிருக்காங்க. அதுலேருந்து வந்து ஒருத்தர் இவங்க கார் ரிவர்ஸ் எடுக்கும்போது ஒருத்தன் ஓடி வந்து காரை ஸ்டாப் பண்ணுறாங்க.
ம்.
அவங்க ஸ்டாப் பண்ண போகிறாங்க. வீடு வரைக்கும் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அப்புறம் போலீஸ் வந்துச்சு, பெட்ரோல் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஈசிஆர் ரோட்டில் நடந்ததாக சொல்லப்படுது. இந்த இஷ்யூவை வந்து எப்படி அட்ரஸ் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அஃப்கோர்ஸ் பொலிட்டிசைஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா அது திமுக கொடி இருந்துச்சு அப்படிங்கிற விஷயம்.
ம்.
ரெண்டாவதாக காவல்துறை கொடுத்துருக்க விளக்கம். காவல்துறை விளக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, கார் வந்துச்சு, கார் அந்த பசங்க வந்த காரை வந்து இந்த கார் வந்து இந்த ஃபேமிலி இருந்த கார் வந்து உரசிட்டு போயிடுச்சு, நீ இன்னும் மன்னிப்பு கேட்கல, அதனால நாங்கள் துரத்துனாங்க அப்படின்னு 3 தனிப்படை அமைச்சிருக்கோம் அப்படின்னு காவல்துறை சொல்லும்போது
ம். ம்.
பிடிக்கவே இல்லை. 3 தனிப்படை அமைச்சிருக்காங்க அப்படிங்கும்போது இந்த ஸ்டேட்மெண்ட்டை யார் உங்கள்கிட்ட சொன்னா, எப்படி போலீஸ் சொல்கிறாங்க?
ம்.
எந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் 2 கார் உரசனதுக்கான எவிடன்ஸ் இருக்குது. அந்த பெண்கள் வந்து மீடியா கிட்ட சொல்லும்போது நாங்கள் உரசலாம் கிடையாது, எங்களை த்ரெட்டன் பண்ணாங்க அப்படிங்கிற விஷயம் தான் இருக்குது.
ம். ம். ம்.
ஸோ காவல்துறை ஒரு வருஷம் எடுத்துகிட்டு வருது அப்படின்னா இது யாருடைய வருஷம்?
ஆமா, பிடிக்கவே இல்லாம இதுக்கு 3 தனிப்படை அமைச்சு தேடுற அளவுக்கு.
பிடிக்கல அப்படிங்கும்போது இல்லை, 3 தனிப்படை அமைக்கிறதுங்கிறது வந்து தவறான விஷயம் கிடையாது. பட் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம்.
அதை வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. இதில் 2 விஷயத்த பார்க்குறேன். அந்த திமுக கொடி அப்படிங்கிற இஷ்யூ அட்ரஸ் பண்ணுறாங்கல்ல, அதை பார்க்கும்பொழுது திமுக அப்படி செஞ்சிச்சு, திமுக அப்படி செஞ்சிச்சு அப்படின்னா எனக்கு வந்து அது வந்து ரொம்ப அபத்தமாக ஒரு விஷயம் இருக்குது. இங்கே பெண்களுக்கு ஒரு பாதிப்பு நடக்குது, அதை ஒரு ஆண்கள் செஞ்சுருக்காங்க, குரூப் ஆஃப் மென்ஸ் செஞ்சுருக்காங்க, 7 பேர் அப்படின்னு காரில் வந்தவங்க 7 பேர் அப்படின்னு சொல்லப்படுது.
ம்.
அந்த 7 பேரை நீங்கள் குற்றம் சாட்டணும். XYZ R அந்த பார்ட்டி என்னவா இருக்குது, என்ன ஃப்ளாக் இருக்குது, it doesn't matter.
ம்.
7 பேர் பெண்களுக்கு எதிராக திட்டம் பண்ணியிருக்காங்க, அந்த ஃபேமிலியை மிரட்டிருக்காங்கன்னா அதை தான் நீங்கள் பேசணும். அந்த கொடியை நீங்கள் பேசக்கூடாது. ஏன் நான் கொடியை பேசக்கூடாது அப்படின்னா கீழே வந்து கேட்பாங்க, நீ ஊப்பியா திமுக காரன்? அந்த இடத்துல அதிமுக கொடி இருந்துச்சுன்னா அப்போ வேணான்னு விட்டுருவீங்களா? இல்லை பாஜக கொடி, காங்கிரஸ் கொடி, தவெக கொடி, எந்த கட்சி கொடி வேணா இருந்துட்டு போட்டோம், நடந்தது ஒரு கிரைம். இந்த கிரைமுக்கு நீங்கள் அந்த கொடியை மட்டும் பிடிச்சிக்கிட்டு இருப்பீங்கன்னா அது எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
மறுபடியும் மறுபடியும் பெண்களுக்கு எதிரான குற்றத்தில் கட்சி சார்பு, சாதி மத சார்பு அப்படிங்கிற இடத்துக்கு போய் நின்னீங்கன்னா அது முழுக்க முழுக்க தவறான ஒரு பார்வையை தான் கொடுக்கும் அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. ஓகேவா? அவ்வளோதான் சொல்ல முடியும்.
நீங்கள் வந்து இப்போ பிஜேபி காரங்கன்னா ஓகே அப்போ விட்டுருவீங்களா? இப்போ திமுக கொடி பண்ணனால அப்படிங்கிறீங்க. இப்போ அதிமுக கொடி இருந்துச்சுன்னா அப்போ அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணலாம்? ஒட்டுமொத்த அதிமுகன்னு சொல்ல முடியுமா?
இல்லை, யார் பண்ணாலும் அது தப்பு தப்பு தானே.
இங்கே ஏன் வந்து இதை சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னா அதுதான். ஸோ நீங்கள் சொல்கிறீங்க இந்த ஆட்சியில் அண்ணா நகர் அந்த சிறுமி வழக்கில் அந்த நபர் அதிமுக நபர், அந்த வட்டச்செயலாளர் கைது செய்யப்பட்டார், கட்ட பஞ்சாயத்து பண்ணார், அவர் அதிமுக தான்.
ம் ம் ஆமாம்.
இதே காவல்துறை தான் உடந்தையாக இருந்துச்சு. அந்த காவல்துறைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் சிபிஐ விசாரணை கேன்சல் பண்ணது இதே அரசு தான். இங்கே காவல்துறை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்காம நீங்கள் கட்சி, சாதி, மதம்னு பார்க்கும்போது பாதிக்கப்பட்ட பெண்களுடைய பாதிப்பு அப்படிங்கிறது அங்கே மட்டுப்படுத்தப்படும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அவன் எந்த கட்சியை சேர்ந்தவனாக இருந்தாலும் சரி, அவனுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்கணும், பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. First point. ரெண்டாவது, ஏற்கனவே நான் வந்து முகநூலையும் சமூக வலைதளங்களையும் எழுதியிருந்தேன், மறுபடியும் இங்கேயும் பதிவு பண்ணுறேன். காவல்துறை அப்படிங்கிறது பெண்களுக்கு குற்றங்களை ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப லைட் ஹேண்டடாக அணுகுறாங்களோ அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அண்ணா நகர் வழக்கு, அரக்கோணம் வழக்கு, இன்னும் சொல்லப்போனால் ஏகப்பட்ட பட்டியல் நம்ம வந்து ஊடகங்களை பக்கங்களை புரட்டினா ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்ல முடியும். இந்த விவகாரத்துலையும் இவங்களா ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அது எப்படின்னு தெரியல. இரண்டாவதாக ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. அந்த விளக்கத்தில் பாதிக்கப்பட்ட பெண்மணியுடைய பெயர், அவங்களுடைய வாகனத்துடைய நம்பர்லாம் போட்டு டிஜிபி ஆஃபீஸ்லேருந்து ஒரு ப்ரெஸ் லிஸ்ட் கொடுக்குறாங்க. அதிமுக அதை கேரி பண்ணுறாங்க ஐடி விங்கில், ட்விட்டரில்.
ம் ம் ம்
அவங்க அந்த டீட்டெயில்ஸ் ஹைட் பண்ணிட்டு அவங்க போகிறாங்க. அடிப்படை அரசியல்
இல்லை, விக்டிமோடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் ஏன் எப்போ பார்த்தாலும் இப்போ சமீபத்திய காலத்தில் வந்து அதை வந்து வெளிப்படுத்துறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
இல்லை, சமூகத்தில் வந்து விக்டிம் பிளேமிங் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. அது வந்து மனித இனம் தோன்றிய காலத்துலேருந்து பல்வேறு வடிவங்களில் வந்துக்கிட்டு இருந்துச்சு.
ம்
இப்போ Vengaivayal விக்டிம் பனிஷிங்கிற இடத்துக்கு போயிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அரசியல் கட்சிகள் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்
ஸோ இந்த விக்டிம் பிளேமிங் அப்படிங்கிறத காவல்துறை அப்படிங்கிறது வந்து தங்களை புனிதர்களாக காட்டிக்கொள்வதற்காகவும், அதாவது அவங்க போட்டிருக்கிறது வந்து பார்வைக்கு காக்கி உடை, ஆனால் அவங்க மனதளவில் அவங்க வந்து ஒரு வெள்ளை உடை உடுத்தி பரிசுத்தமானவர்கள் அப்படின்னு தங்களை கருதிக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது மாதிரி தான் இருக்குது. காவல்துறை டிஜிபி ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வருது, அதில் கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களோட பேரும் காரணம் ஒன்று கொடுக்குறீங்கன்னா ஈஸியாக அவங்க அட்ரஸ் டெஸ்ட் பண்ண முடியும், மிரட்ட முடியும், என்ன வேணால் பண்ண முடியும். அவங்க வந்து நீங்களே சொல்கிறீங்க, ஊடகங்கள்லேயே வந்துருச்சு திமுக காரன்.
ம்
அப்போ திமுக காரனா எவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸாக இருப்பான், கையில் கட்டைகள் வச்சுருந்தாங்கன்றாங்க, அந்த குடும்பத்துக்கு யார் பாதுகாப்புங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்
ஸோ காவல்துறை மறுபடியும் மறுபடியும் வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தவறான போக்குகளை கையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்கு இட்டு செல்லும். இதை தமிழ்நாடு அரசு மிக விரைவில் அட்ரஸ் பண்ணல அப்படின்னா இது தமிழ்நாடு அரசுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்கும் அப்படிங்கிறத மறுபடியும் ஒரு வாட்டி நம்ம சொல்லிக்குவோம்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.